அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். கருப்பு சங்கிகளை கதற விட்டுருக்கிறாருங்க seeman. கருப்பு சங்கிகள் வந்து எப்போ பார்த்தாலும் அண்ணன் seeman அவர்களை திட்டுறது, அதை திட்டுறது மூலமாக ஒரு வருமானம் பெற்றுக்கிறது, அந்த வருமானத்தின் மூலமாக வயிறு வளர்த்து உயிர் பிழைக்கிறது, இந்த வேலையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க சமீபமாக ஒரு பத்து ஆண்டுகளாக. இந்த கருப்பு சங்கிகள் ஒரு கட்டத்துக்கு மேலே மனம் வருந்தி பொது வெளியிலே கதற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கதற சத்தத்தில் உங்களுக்கு காது கேட்கலையா? ஒரு வீடியோ போட்டு விட்றேன் பாருங்கள், நல்லா கேட்கும்.
நேசிக்கக்கூடிய தந்தை பெரியார ஒருத்த இவ்வளவு அசிங்கப்படுத்திட்டு மைனர் மாதிரி ஊருக்குள்ள சுத்துறா, நம்மால என்ன பண்ண முடிஞ்சது அப்படின்னு அத்தனை தோழர்களுமே தூக்கம் கட்டி இன்னைக்கு நிக்கிறோம். நிலைமை ரொம்ப சீரியஸா இருக்கு அப்படிங்கறத உணர்த்துவதற்காகத்தான். இன்றைய தலைமுறை நம் கையில கிடையாது. நீங்க திமுக ஓட்டு போடுறவங்களாகட்டும், திராவிட இயக்கத்தை ஆதரிக்கிறவங்களாகட்டும், அத்தனை பேருமே forty five plus fifty plus. நீங்க டூ கே கிட்ஸ பெரிய அளவுல கரப்ட் ஆக்கி நீங்க வச்சிருக்காங்க.
பார்த்தீங்களா? கருப்பு சங்கி கூட்டத்தில் ஒன்று கதறு கதறுன்னு கதறுது. அவர் நேசிக்கிற பெரியாரை திட்டாங்களாம், அதை ஏன்னு கேட்க முடியலையா திராவிட கழகத்தால், திராவிட இயக்கத்தால், திராவிட முன்னேற்ற கழகத்தால். திராவிட கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்கு செலுத்துகிற வாக்காளர்கள் எல்லாருமே ஃபார்ட்டி ப்ளஸ்ஸாக இருக்காங்களாம். இளைஞர்கள் எல்லாரும் seeman வசம் நிற்கிறார்களாம். கருப்பு சங்கி ஒன்று ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்து கதறிக்கிட்டு இருக்கு. கருப்பு சங்கியின் கதறல் கேட்கறதுக்கு ஒரு பக்கம் நல்லா இருக்குது, இன்னொரு பக்கம் அவங்கள பார்த்தா பரிதாபமாகவும் இருக்குது. ஆளுங்கட்சி, இத்தனை வருடம் ஆண்ட கட்சி, கோடிக்கணக்கான சொத்துக்கள், இத்தனை டெலிகாஸ்ட் மீடியா, இத்தனை யூடியூப் சேனல், இத்தனை பத்திரிகைகள், இவ்வளவு வசதிகள் இருந்தோம். Medical college, law college, arts and science, petrol bunk, கல்யாண மண்டபம்னு ஏகப்பட்ட சொத்துக்கள், அவ்வளவு வசதிகள் இருந்தாலும் தனி ஒரு மனிதன் எடுத்து வைக்கிற கருத்தை இவங்களால் உடைக்க முடியல. தனி ஒரு மனிதன் செய்கிற புரட்சியை இவங்களால் தடுக்கவே முடியல. எவ்வளவோ அவதூறு பேசி பார்த்தாச்சு, என்னென்னமோ விஷயத்தை பேசி பார்த்தாச்சு, ஒரு பொம்பளை உட்கார வச்சு பேசி என்னென்னமோ ஒப்பாரிச்சு அழுது பார்த்தாச்சு, அண்ணன் கதையாகல. seeman seeman தான் அப்படின்றத நிரூபிக்கிறாப்புல. பன்னி கூட்டத்தை வேட்டையாட வந்த புலினா பன்றிகள் கதற சத்தத்துக்கு பயந்து ஒதுங்க முடியாது, நான் புலிடா அப்படின்னு சொல்கிறத அண்ணன் seeman அவர்கள் செஞ்சு காட்டிகிட்டே இருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான பன்னி கூட்டங்கள் ஒன்று கூடி சாக்கடைக்குள்ள இருந்த பன்னிகள்லாம் வெளியே வந்து மீடியா முன்னாடி கதறி நாற்றத்தை உருவாக்கி வைக்குது. ஒரே ஒரு பேட்டியில் புலி கரிச்சித்து மொத்த பன்னிகளை விரட்டி விட்டுருது. இந்த வேலையத்தான் அண்ணன் seeman அவர்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காப்புல. seemanுக்கு எதிராக, தமிழ் தேசிய கருத்துக்கு எதிராக, தமிழ்நாட்டை தமிழரே ஆள வேண்டும் என்ற கருத்துக்கு எதிராக கருஞ்சட்டை படை வீரர்கள் என்ற பெயரில் கருப்பு சங்கிகள் இந்த நாட்டுக்குள்ளே பல பேர் உலாவுறாங்க.
இவருடைய நோக்கம் என்னவா இருக்குதுன்னா, திமுக ஆட்சியை விழாமல் தக்க வச்சுக்கணும், திமுகவிற்கான வாக்காளர்களை உருவாக்கணும், பிஜேபி எதிர்ப்பு அப்படின்ற போ போர்வையில் பிஜேபியை மறைமுகமாக வளர்த்து விடணும், நாம் தமிழர், நாங்கள் தமிழர்கள் அப்படின்னு பேசக்கூடிய அந்த அமைப்பையோ அந்த கட்சியோ சிதைச்சிடணும் அப்படின்னு நோக்கத்தை வச்சிருக்கிறாங்க. இந்த நோக்கம் எத்தனை நாளைக்கு எத்தனை நாளைக்கு நிறைவேற போகுதுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும், இதுதான் அண்ணன் seeman அவர்களுடைய முதன்மை கோரிக்கை. அரசு பள்ளியில் படித்தவனுக்கு அரசாங்க வேலை கிடைக்கணும் அப்படின்றதான் அடுத்த கோரிக்கை. இவ்வளவு பெரிய விஷயத்தை வச்சுக்கிட்டு, இந்த கனவை வச்சுக்கிட்டு அண்ணன் seeman அவர்கள் போராடுறாரு. தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும் அப்படின்னு சொல்லும்போது எல்லோரும் தமிழர்கள் தானே, தமிழ்நாட்டில் வாழ்கிற எல்லோரும் தமிழர்கள் தானே அப்படின்னு கூட்டம் பேசுது. தமிழர்கள் எல்லோரும் திராவிடர்கள் தானே அப்படின்னு திருப்பி அடுத்த நாளே பேசுது. இந்த கூட்டத்திற்கு தாய்மொழி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. திராவிட கூட்டங்கள் அப்படின்னு சொல்கிறத விட கருப்பு சங்கிகள் கதறல் சத்தம் காது குளிர கேட்குது, தொடர்ந்து கேட்கட்டும். சங்கிகள் பலவிதம், காவி சங்கிகள் ஒரு ஒரு பக்கம், வெள்ளை சங்கி ஒரு பக்கம், பச்சை சங்கி ஒரு பக்கம். இந்த கருப்பு சங்கிகள் கதறதும் கேட்க நல்லா தான் இருக்குது, தொடர்ந்து கதறட்டும். கருப்பு சங்கிகள் அடுத்து எந்த விஷயத்துக்கு கதறுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்கிறதையும் மறக்காமல் பதிவு செய்யுங்க. நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.